அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வயசானவங்க, குழந்தைங்க எல்லாத்துக்குமே இந்த உருண்டை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் நிலக்கடலை நான் எடுத்திருக்கேன். தோலை எடுத்துட்டு நான் மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இது வறுத்த நிலக்கடலை. நீங்கள் வறுக்காத நிலக்கடலையாக இருந்தால் பேனில் கொஞ்சமாக லைட்டாக வறுத்துக்கங்க. வறுத்து சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப நைஸாக பொடி போடாமல் இந்த மாதிரி பாதி பாதியாக இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடையில நல்லாயிருக்கும். இன்னும் இன்னொரு மிக்சிங் பவுலில் ராகி மாவு ஒன்றரை கப்பு, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு. நான் வந்து கடையில் வாங்கின மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் உள்ள மாவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிறலாம். நான் வந்து நார்மல் வாட்டர் தாங்க ஊற்றிருக்கேன். சுடு தண்ணி இதுக்கு தேவை கிடையாது. ரொம்பவும் தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ நம்ம தோசைக்கல்ல வந்து சுடையில் ஒட்டிக்கும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். எனக்கு டோட்டலாக இந்த மாவு வந்து ஒரு மூணு ரொட்டிக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம தோசைக்கல்ல மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு பால் எடுத்து இந்த மாதிரி கையிலேயே அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா தின்னா வர்ற அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி அழுத்தி விட்டால் போதும். ஷேப் வந்து கரெக்டாக வரணும்னு கிடையாது. இது லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் செவந்துடக்கூடாது. இந்த மாதிரி குக் ஆனால் போதும். இதே மாதிரி எல்லா ரொட்டியுமே நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சிடலாம். நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் அரைக்க முடியாதுல்ல, அதனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வேகாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்கன்னா சாப்பிடும் போது வயிறுக்கு வந்து ஒத்துக்கிறாமல் போயிடும். அதனால நல்லா கொஞ்சம் குக் ஆகிற அளவுக்கு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் முக்கால் கப் வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். கருப்பட்டி இருந்தால் கூட நீங்கள் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வெல்லம் வந்து உருண்டை உருண்டைகளாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம கை சூட்டுலேயே நம்ம பிசைய பிசைய இலகி வந்துடும். இதில் நெய் எதுவுமே தேவை கிடையாது. இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தாங்க. இதில் கால் கப் வெள்ளை எள்ளு, இல்லைன்னா கருப்பு எள்ளு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிக்கையில் சூப்பராக வந்துடும். ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது, எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ வலுவானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்க்ரீடியன்ஸ்னால் ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான். வேலைகளும் நமக்கு குறைவான வேலை தான். பட்டு சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ராகி ரொட்டியாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் லாக் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மூணு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.